முன்ன பதவி காலத்துலலாம் நான் தான் அதிகாரம், நானே தான் தீர்ப்புன்னு கம்பீரமா இருக்கிறோம் அப்படின்ற பேர்ல இருந்தவங்கலாம் நாற்பது பாரும் நாங்க தான் அப்படின்னு கத்திட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு திருப்பமா இருநூத்தி நாற்பது சீட்டுகளோட சேர்த்து கூட்டணி கட்சிகளுடைய கதவெல்லாம் தட்டி பதவியை வந்து பாதுகாத்துக்கிட்டாங்க. சாதி கணக்கெடுப்பு அதெல்லாம் வந்து சமூகத்தை பிளந்துரும் அப்படின்னு சொன்னவங்க இப்போ அதே கணக்கெடுப்பை வந்துட்டு அறிவிக்கிறாங்க. லேட்டரல் என்ட்ரி அப்படிங்கும் போது சரின்னு சொன்னதுமே எதிர்ப்பெல்லாம் வந்ததை பார்த்தோன்னே ரெண்டே நாள்ல அடுத்த யூ டர்ன். பழைய ஓய்வூதிய திட்டம் நல்லதில்ல அப்படின்னு இருபத்தி ஒரு வருஷமா சொன்னவங்க தேர்தல் அப்படின்னு வரும்போது மறுபடியுமே அதை கொண்டு வந்துட்டாங்க. அதே போல சர்வதேச ராஜதந்திர நடவடிக்கைகள் அப்படிங்கும் போதெல்லாம் முன்னாடி என்ன சொல்லுவாங்க, நாங்க மட்டும்தான் பாரதம் அப்படின்னுட்டு இருந்தவங்க இப்ப எல்லா கட்சியும் தட்டி எழுப்பி வாங்க பாஸ் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இப்படி மோடி அரசு அடிச்சிருக்கக்கூடிய எல்லா அந்தர்பல்ட்டிகளுமே பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. அது ஏன் அப்படின்னா முன்னாடி ரெண்டு முறையுமே மோடி அவர்கள் ஜெயிச்சது போலவே இப்ப இல்ல, எதிர்கட்சிகளும் சரி கூட்டணி கட்சிகளும் சரி அவரை எந்த அளவுக்குலாம் வளைத்து நெளிச்சு பல வேலைகளை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விவாதம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பதினோரு ஆண்டு காலமான மோடியோடைய ஆட்சின்றது சாதனையா இருக்கா இல்ல வேதனையா இருக்கா அப்படின்ற அளவுக்கு பெரிய ஒரு விவாதமும் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி eleven years of Modi government அப்படின்னு பாஜக காரங்கெல்லாம் பெருமையா பேசிக்கிட்டாலும் eleven years of disaster அப்படின்ற வகையில எதிர்கட்சிகளும் பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்துட்டு முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுலயுமே சமீபத்துல ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அதாவது உலகம் முழுக்க இருந்து பல நிலைகள்ல வெளியிடப்படக்கூடிய தரவுகள் அப்படின்றதுல நாற்பத்தி ஒரு குறியீடுகள்ல வந்து இந்தியா பின்தங்கி இருக்கு, அதுவும் கடந்த பதினோரு ஆண்டுகள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விவரங்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஆக என்னதான் நடக்குது மோடியுடைய ஆட்சியில அப்படின்றத பத்தினா முழுமையான ஒரு விவரத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நரேந்திர மோடி இந்தியாவுடைய பிரதமரா மூணாவது முறையா பதவியேற்றாரு. ஆனா முதல் முறையா கூட்டணி கட்சிகளை முழுமையாகவே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துடைய தலைவரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல அவர் என்ன சொன்னாருன்னா, நானூறு பார் இல்லைன்னா நானூறுக்கு மேல நாங்க தான் அப்படின்ற முழக்கத்தோடைய மோடியும் சரி பிஜேபியும் சரி நானூறு இடங்கள் கட்டாயம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியுமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு நடந்த தேர்தலோட முடிவுல மக்களவையில இந்த காவி கட்சியானது இருநூத்தி நாற்பது இடங்களா குறைஞ்சு அரசாங்கத்தை அமைக்கிறதுக்கு அதோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஏற்பட்டுருச்சு. அடுத்த தசாபக் மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதி கணக்கெடுப்பு தரவுகளை வந்து வழங்குறதுக்காக அறிவுறுத்துறதுன்னு, ஆபரேஷன் சிந்தூருக்கு அடுத்ததா அதோட உலகளவிய ராஜதந்திர நடவடிக்கைகள்ல எதிர்கட்சிகளுடைய ஆதரவை கேட்கறதும், மத்திய அரசு பதவிகளுக்காக லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய பணிகள்ல இடஒதுக்கீடு கோர்றதும் அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டிருந்த இருபத்தி ஓரு ஆண்டுகால ஓய்வூதிய சீர்திருத்த முடிவை மாற்றுறது மூலமா ஒருங்கிணைஞ்சிருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர்றது, இல்ல வாக்கு திருத்தம் மாதிரியான முக்கிய சட்டங்களை நாடாளுமன்ற குழுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்துல நாடாளுமன்றத்துல அதோடைய நடவடிக்கைகள் அப்படின்னு எதுவா இருந்தாலுமே இப்போ ஆளக்கூடிய மோடி அரசாங்கம் கூட்டணி அரசாங்கத்தோட கோரிக்கைகளுக்கு கீழேயும் இல்ல வலுவான எதிர்கட்சியோட அழுத்தத்தோட கீழேயும் எப்படி செயல்பட வேண்டி இருக்கு அப்படின்றதான் கடந்த ஆண்டுகள் நமக்கு காட்டிட்டு இருக்கு. அதே போல பாஜக பதினோரு ஆண்டுகளை நிறைவு செஞ்சுட்டு ஆட்சிக்கு கவனம் செலுத்துறதுக்காக தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் அவருடைய முந்தைய இரண்டு பதவி காலங்கள்ல இருந்த ஒரு ஆதிக்கத்திலிருந்து விலகிட்டு இப்போ கடந்த ஆண்டுகள்ல அவருடைய அரசாங்கம்ன்றது ஐந்து முக்கியமான விஷயங்கள்ல தான் பல்டி யூ டர்ன் எல்லாத்தையுமே அடிச்சிருக்கிறாங்க. அதுல முதலாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னா கேஸ்ட் சென்சஸ். அதாவது மோடியே சொன்னாரு, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஜாதி வரி கணக்கெடுப்புன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு நம்மளை ஒழிக்க பாக்குறாங்க, இவங்கெல்லாம் அர்பன் நக்சல்ஸ் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியை எதிர்த்து மோடி வந்து ஒரு காலத்துல பேசியிருந்தாரு. அதுவும் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த எலெக்ஷன்ல தான் அவர் பேசியிருந்தாரு. அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறவங்களாம் எத்தனை அளவுக்கு எண்ணிக்கைகள் இருக்கிறாங்க, எந்தெந்த சமூகத்துக்கு என்ன பிரதிநிதித்துவம், இதை நீங்க உடனடியாவே செய்யணும் அப்படின்னு கேட்டதுக்காக நாட்டை வந்து இந்துக்களை எல்லாத்தையும் துண்டாக்கி அதை வச்சு மற்ற மதத்தினருக்கு இவங்க வந்து எடுத்து எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு பாக்குறாங்கன்ற அளவுக்கு ஒரு பொய்யான பரப்புரையை பேசியிருக்கக்கூடிய மோடி, அதாவது ஆர்எஸ்எஸ் திரும்ப திரும்ப ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயமான சாதிவாரி கணக்கெடுப்பை வந்துட்டு கொண்டு வந்திருக்காரு இந்த ஓராண்டுல மட்டுமே. இதுல வந்து நிதிஷ்குமாரோடைய ரோல் அப்படின்றது பெரிய விஷயமாகவே பார்க்கப்படுது. அதாவது பீகாரை மையப்படுத்தி அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல பாஜகவுக்கு ஒரு ரோல் இருக்கணுன்றதுக்காகவோ இல்ல அவங்க வளரணுன்ற நோக்கத்தோடவோ ஏதோ ஒரு காரணத்தினால, ஆனா அந்த கணக்கு அங்க இருக்கிறதோட விளைவாகவும் நிதிஷ்குமார் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தத்துடைய காரணமாகவும் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயத்த பாஜக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. முன்ன நாட்டை கூறு போட போறாங்க, நம்மளை பிரிக்க போறாங்க, ஒழிக்க போறாங்கன்னு எல்லாம் பேசிட்டு இருந்துட்டு இப்போ இந்த விஷயத்த அறிவிச்சதுக்கு அப்புறமா நாங்க தான் இந்த விஷயத்த முதல்ல செய்யறோம், எங்களாலதான் இது முடிஞ்சிச்சு அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. இது பத்து வருஷமா எங்க போச்சு அப்படின்றது தெரியல. அடுத்ததா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லேட்ரல் என்ட்ரி. இது வந்து இது ஒரு மிக முக்கியமான விஷயமாவே பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னம்னா ஆர்எஸ்எஸ்க்கு இது ஒரு திட்டமாகவும் இருந்துச்சு, அதே சமயத்துல மோடி பாஜகவுக்குமே இது ஒரு உவப்பான செயலாக இருந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து அவங்களோட சர்வீஸ் எல்லாம் இங்க முடிச்சுட்டு நேரடியாகவே போய் மத்திய அரசால இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துறையில செயலாளராகவோ இல்ல பிரதமர் அலுவலகத்துல அவங்க போயிட்டு டைரக்டா ஒர்க் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இது இப்போ இவங்க இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு பதிலாக நாங்கள் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்கள வந்து போட போறோம் அப்படின்னு சொல்லி மோடி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்னா அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க, எத்தனை வருஷம் இருக்கு, நாங்கள் இன்டர்வியூ வச்சு நாங்கள் அதை போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் எப்படிப்பட்ட ஆட்களை போட்டாங்க அப்படின்னா பாஜகவுடைய சார்பு இருக்கக்கூடவங்க, ஆர்எஸ்எஸ் அதனால வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுக்க முழுக்கவே இந்துத்துவ பின்புலம் இருக்கக்கூடிய ஆட்களா கொண்டு போய் போட்டாங்க. இவங்க கடைசியா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா யூபிஎஸ்சி என்ன சொல்லுச்சு அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு இடத்துக்கு நாற்பத்தி அஞ்சு துறைகள் பொறுப்புகளுக்கு வந்து நாங்க ஆட்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு அப்புறமா கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இதுக்கு கடுமையாக எதிர்த்தாங்க, விமர்சனம் நிறைய செஞ்சாங்க. அதனால இவங்கெல்லாம் இதை கண்டிச்சதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்தமாகவே யூபிஎஸ்சி வந்து அந்த சர்க்குலர் வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தான் இங்கே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஆனால் முன்னதாகவே இதை கொண்டு வந்தப்பவே மோடி கவர்மெண்ட் வந்து மூணு வருஷமா கடந்த பத்தாண்டுகளே இதை செஞ்சுட்டாங்க. இப்போ இதை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாருங்க மோடிஜி வந்து நாட்டில் எல்லாரும் சமமாக இருக்கணும், சமத்துவமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன கேள்வினா, இதை கொண்டு வரும்போதே தெரியாதா இது சமூக நீதி கிடையாது அப்படின்னு மோடிஜிக்கு இப்படின்ற கேள்வி தான் நம்ம பாஜகவையும் மோடிஜியும் பார்த்து கேட்க வேண்டியதாக இருக்கு. சரி, இதை தொடர்ந்து அவங்க அடிச்சிருக்கக்கூடிய மூணாவது பல்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம். இப்போ இதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இருபத்தி ஒரு ஆண்டு காலமாக இருந்தால், அதாவது அடல் பிஹாரி வாஜ்பாய் கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்டிருந்த நேஷனல் ஸ்கீமான என்பிஎஸ்ஐ ஸ்கீமை வந்து ரிவர்ஸ் செஞ்சிருக்கிறாங்க மத்திய அரசு. இந்த விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கறதா இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, அவங்க கடைசியாக வாங்கக்கூடிய பன்னெண்டு மாத சேலரியிலேருந்து அதோடைய ஆவரேஜை எடுத்துட்டு ஐம்பது பர்சன்டேஜை வச்சு அவங்க வந்து நம்ம பென்ஷனாக கொடுக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்துகிறாங்க. இது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு பதிலாக வேற ஒரு யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வராங்க. அதாவது அவங்க கொண்டு வந்திருக்கிறது என்பிஎஸ், அதுக்கு முன்னாடி வந்து இவங்க கேட்டிருந்தது ஓபிஎஸ். ஆனால் இவங்க இது ரெண்டுமே இல்லாமல் யூபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வந்து ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சில மாநிலங்களில் வந்து நாங்கள் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்துட்டு ட்ரை பண்ணுறோம், கொடுக்க ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில உறுதிமொழிகளுமே கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் வந்து அதை செய்ய முடியல. அதை செய்ய முடியல அப்படின்றது மட்டும் இல்லைனாலுமே கூட அதை செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அப்போ நிதியமைச்சராக இருந்த doctor P T R Palanivel Thiagarajan அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தார். பட் ஆனால் பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வந்து இந்த ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் எலெக்ஷனை மனசில் வச்சாவது இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சியெல்லாம் பண்ணாங்க. இது மற்றொரு பல்ட்டியாகவும் இருந்துச்சு. இப்போது இது எல்லாத்தையும் தாண்டி பொதுவாக பாஜகவுடைய அரசியல், அதாவது மோடியோடைய அரசியலில் பொதுவாக இல்லாத ஒரு விஷயமான ஒரு பல்ட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகளை வந்து அரவணைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் சம்பந்தமா ஏழு குழுக்கள் வந்துட்டு அமைக்கப்பட்டுச்சு இல்லையா, முப்பத்தி மூணு நாடுகளுக்கு அனுப்புனாங்க இல்லையா. அதுல வந்துட்டு முதல் முறையாக எதிர்கட்சிகளை உள்ள கொண்டு வந்து அவங்களோட தலைமையில, அதாவது எக்ஸாம்பிளுக்கு அங்கே வந்து சசி தரூர் தலைமையில், அப்புறம் இங்கே கனிமொழி தலைமையில், அப்புறம் சுப்ரியா சோலை அவங்க இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இன்க்ளூட் பண்ணதோட மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து இது ஒரு சப்போர்ட் இல்லைன்னா குறைந்தபட்சம் இங்கேருந்து அவங்க மேலே கேள்வி மேலே கேள்வி போட்டு தொலைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்களையும் சேர்த்து உள்ள சேர்த்து அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் இந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயுமே அந்த பிரதிநிதித்துவத்தை அவங்க எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் இங்கே ஹைலைட்டே. ஏன்னா ரெண்டு பிஜேபி, ரெண்டு பிஜேபியோட கூட்டணி கட்சி, மூணு வந்துட்டு எதிர்கட்சி அப்படின்ற கணக்கில் தான் அவங்க வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த பல்ட்டியாக இது வந்து நம்ம நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது வந்து மோடி அரசு வந்து கடந்த முதல் ரெண்டு பதவி காலங்களை வந்து சர்ச்சைக்குரிய விவசாய மசோதாக்கள்ல இருந்து பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செஞ்சது மாதிரியான முக்கிய சட்டங்களை வந்து நாடாளுமன்றத்தில், அதாவது புல்டோசர் செய்ததுக்கான விஷயங்கள்லாம் விமர்சிக்கப்பட்டிருந்தாலுமே கூட கடந்த வருஷம் வந்து நாடாளுமன்றத்துடைய மறுபடியும் எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய எதிர்கட்சியோட ஒரு மாற்றத்தையும் கண்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா மோடி அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருந்த முதல் பெரிய சட்டம் அப்படின்னா அது வந்து வக்ஃபு திருத்த சட்டம் இருக்கும். இந்த மசோதா வந்துட்டு எதிர்கட்சிகள், எம்பிகள் இவங்களுடைய முன்மொழிக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் முஸ்லீம்களை குறி வச்சு அரசியலமைப்புக்கு எதிரானதா வந்து விமர்சிக்கப்பட்டிருந்துச்சு. இது வந்து கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்குமே இது அனுப்பப்பட்டிருந்துச்சு. இது எல்லாமே இப்போ வரைக்கும் மோடி அடிச்சிருக்கக்கூடிய ஐந்து விதமான யூ டர்ன் பல்ட்டிகளாக நம்ம பார்க்க முடியுது. இதுல ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்தியா முழுக்கவே இந்த பதினோரு ஆண்டுகள்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குறியீடுகள்ல இந்தியா எப்படி வீழ்ந்திருக்கு அப்படின்றதான். அதுல ஒரு சில உதாரணங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ என்னன்னா, எக்கனாமிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் அமைப்புடைய டெமோக்ரஸி இன்டெக்ஸ், ஜனநாயக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறியீடு வந்து இந்தியா எங்க இருக்கு அப்படின்னா இருபது இடம் கீழே விழுந்து நாற்பத்தி ஏழாவது இடத்துக்கு போயிருக்கு. இந்தியா is flat democracy அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு அவங்களுடைய அறிக்கையில இந்த விஷயத்த சொல்றாங்க. பல்வேறு குறைகள் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயகமாகவும் இருக்கு. வேர்ல்டு ஜஸ்டிஸ் ப்ராஜெக்டுடைய ரூல் ஆஃப் இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது எப்படி அந்த நாட்டில் வந்து சட்டம் வந்து பின்பற்றப்படுது அப்படின்றது தான். அதுக்கு வந்துட்டு அறுபத்தி ஆறாவது இடத்துல இருந்து எழுபத்தி ஏழாவது இடத்துக்கு வந்து இந்தியா விழுந்திருக்கு. அதே போலவே வேர்ல்டு ஃப்ரீடம், அதாவது ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ், அதாவது ஊடக சுதந்திரத்துக்கான இந்த வெளிகளில் வந்து நூற்றி நாற்பத்தி நா நாற்பதாவது இடத்துல நூற்றி நாற்பதாவது இடத்துல இருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துக்கு வந்து இந்தியா தள்ளப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஊடகம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெளிவாகவே தெரியும். இப்போ விகடன் ஒரு கார்ட்டூனை வெளி போட்டதுக்காகவே அதை முடுக்கப்பட்டுச்சு. அதே போலவே தி ஒயர் அப்படின்றவங்க வந்துட்டு நம்மளுடைய விமானம் வந்துட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு அவங்கள முடக்குனதுலேருந்து மொத்தமாகவே பார்க்கும் பொழுது இங்கே ஊடக சுதந்திரம் அப்படின்ற விஷயம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இன்னுமே சில இண்டெக்ஸ்லலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பங்களாதேஷை விடவே பின்னுக்கான நிலையில் இருக்கக்கூடிய சூழலெல்லாம் நம்ம இருக்கிறோம். இது போலவே நான் சொல்லியிருக்கிற இந்த உதாரணங்களை தாண்டி இன்னும் நாற்பத்தி ஒரு குறியீடுகள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியா மோசமான இடத்தை பின்னடைவை சந்திச்சிருக்கு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.